காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற வல்லக்கோட்டை முருகன் கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். திருப்பெரம்பூர்லேருந்து செங்கல்பட்டுக்கு போகிற வழியில் ஒரு 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த கோயில் இருக்குது. சுமார் ஒரு 1200 ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் இருக்கிற முருகர் சிலையிலேயே அதிகமான உயரம் கொண்ட சிலைனா இந்த கோயில் இருக்கிற சிலை தாங்க சொல்கிறாங்க. சுமார் ஒரு 7 அடி உயரம் இடம்பெற்றிருக்கு. வல்லக்கோட்டைங்கிற பெயர் வந்ததுக்கு ஒரு பெரிய வரலாறே சொல்கிறாங்க. அது என்ன வரலாறுன்னு பார்க்கலாமா? லஞ்சி எனும் தேசத்தில் சங்கண்டபுரம் என்னும் நகரை பகர்தீன் என்ற மன்னன் ஆண்டு வர்றாருங்க. இந்த மன்னனுக்கான நாரத முனிவர் வந்திருக்காரு. ஆணவம் பிடித்த மன்னன் வந்து பார்த்திங்கன்னா அந்த முனிவரை கண்டுக்கவே இல்லையாம். இதனால் கோபமடைந்த நாரதர் அங்கிருந்து வனத்துக்கு போகிறாரு. அப்புறம் அவர் அங்கே போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா கோரன்கிற ஒரு அரக்கன் வந்து பல நாடுகளை வெற்றி பெற்றுட்டு அப்படியே அங்கே வந்துட்டு இருந்திருக்கான். அப்போ தான் நாரதர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு பண்ணுறாரு. ஏன்னா நாரதராச்சே, பகரதீனோட ஆணவத்தை அடக்கிறதுக்கு இவன் தான் சரியான ஆள்னு ஒரு முடிவு பண்ணுறாருங்க. அந்த கோரங்கிட்ட போய், நீ பல நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சிருந்தாலும் லஞ்சங்கோட்டையை வெற்றி பெற்றா தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கெத்து அப்படிங்கிற மாதிரி வந்து உசுப்பேத்தி விட்றாரு. இந்த அரக்கனும் இளஞ்சி நாட்டின் மீது போர் தொடுக்கிறான். அதை எதிர்பார்க்காத மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மிரண்டு போகிறாரு. அந்த பகர்தீன் மன்னனை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசுரன் வந்து போரில் ஜெயிச்சிட்றான். நாடு மக்கள்னு எல்லாத்தையும் இழந்த அந்த மன்னர் காட்டுக்கு போகிறாரு. அங்கே நம்ம நாரதர் இருக்கார். அவர்கிட்ட போய் கெஞ்சுறாரு, நல்ல வழி காட்டுங்க நாரதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சி கேட்குறாரு. பகர்தீனும் பாவம் அந்த அடர்ந்த காட்டில் ரொம்ப நாளாக இருந்து ரொம்ப சிரமப்படுறாரு. பின்ன ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வரலாறை நம்ம தமிழ் முறைப்படி பார்க்கலாங்க. பின் ஒரு வழியாக துர்வாச முனிவரை தேடி கண்டுபிடித்து அவரிடம் தன் நிலைமையை கூறி நாட்டை மீட்க வழி கேட்டார். துர்வாசர் அவனிடம், வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்து இங்குள்ள பாதிரி மரத்தடியில் உள்ள முருகனை வழிபட்டால் உனது குறைகள் நீங்கி வாழ்வும் வளமும் பெறும் என்று கூறி சென்றார். இவனும் துர்வாசர் கூறியபடி முருகனை வழிபட்டான். சிறிது காலம் கழித்து முருகனுக்கு அவனே ஒரு கோயில் கட்டி வள்ளி தெய்வானையுடன் பிரதிஷ்டியை செய்தான். இவன் கட்டிய கோயில்தான் வல்லக்கோட்டை சுப்பிரமணியர் கோயில். ஒரு வழியாக எழுதின வரலாறை படித்தாச்சுங்க. சரி, அப்படியே வந்த வேலையை பார்ப்போன்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போனால் நம்ம ஆளுலாம் ஒருத்தராக போய் அங்கங்கே அங்கங்கே அப்படியே பக்தி மயமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கானுங்க. கோயில் பராமரிப்பு பணி நடந்துகிட்ருக்குங்க. அதனால் நிறைய இடங்களை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுருக்காங்க.
கோயில் பராமரிப்பு பணி நடந்துகிட்ருக்குங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், அங்கே அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான திங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சிறப்பான தரிசனத்தை முடிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், நம்மால் வந்து பார்த்திங்கன்னா என்னமோ பண்ணுறாரு. இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதா இங்கிட்டு போவோம், சரி போவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக இருக்கிற ஒரு இடம். பாருங்களேன், தேங்காய் உடைக்கிற இடங்க இது. I think தேங்காய் உடைக்கிற இடம் மாதிரி தான் இருக்குது. ஓகே, அப்படியே உள்ளே போகலாங்க. இங்கே பாருங்கள், மேலெல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு அதற்கான வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அந்த மேலே பெயிண்ட் பண்ணுறதுக்காக வந்து சாரம் கட்டியிருக்காங்க. பெயிண்ட் பண்ணுறதுக்கான சாரம் கட்டியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கே இருக்கிற ஒரு கீழே இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்வெட்டுலேயே செதுக்கின ஒரு சிலைங்க இது. சிற்பம், சிலையில் சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. அவர் அந்த சாமி கீழே விழுந்து கும்பிட்ற மாதிரி நம்ம அந்த இதில் பார்த்தோம் இல்லைங்க, அந்த மாதிரியான ஒரு இதுக்காக கட்டியிருக்காங்க. எல்லோரும் தீபம் போட்டுட்ருக்காங்க. சாரி, நான் உங்களுக்கு வந்து நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இது தீபம் போடுற இடம், நான் தேங்காய் உடைக்கிறேன்னு சொல்லிட்டேன். இங்கே என்ன பேசிகிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். அப்படியே பின்னாடி போனோம்னா குளங்க, அழகான ஒரு குளம். பா, கோயில்னாலே குளம் ஒரு அழகு தானே. அப்படிங்கிட்டு வந்தோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா அது உப்பு இதெல்லாம் கொட்டியிருக்காங்க. வேண்டுதலுக்காக உப்புஎல்லாம் கொட்டுவாங்க. அந்த ஏதோ ஒரு வழக்கம் இருக்கும் போல், அதை பற்றி என்னென்னு தெரில, கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு சொல்கிறேன். அப்படியே உள்ளே போனோம்னா செம்ம அழகாக இருக்குங்க இடம், சரியான இடமா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முருகரை பற்றின அந்த இமேஜெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த இமேஜ் அதில் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. அது இல்லாமல் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய எழுதியிருக்காங்க. அதை பற்றின சின்ன சின்ன வரலாறுகள்லாம் எழுதியிருக்காங்க. நம்ம அப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலாம், ஏன்னா கோயிலுக்கு வந்தால் உட்காந்து போய் உட்காரணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு மூட நம்பிக்கையாக இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியலே இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசும் உடம்பும் அப்படியே சுத்தமாகும். அப்படியே இங்கே உட்காந்து அமைதியாக கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் சன்னிதானத்தில் உட்காந்தோம் அப்படின்னா அப்படியே உட்காந்துட்டாங்க. இங்கே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் அப்படியே கதை பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து எங்கே போகலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் ஒரு சிறப்பான தரிசனம் முடிச்சாச்சு. மீண்டும் அடுத்து இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பதிவில் சந்திப்போம். இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே.